நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை வந்து கமெண்டில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஊராட்சி செயலர் அப்படின்னு சொல்லப்படுற பஞ்சாயத்து கிளர்க்கு இருக்குது பாருங்கள், அதுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டு அப்ளிகேஷனும் அப்ளை பண்ணி நிறைய பேர் வந்து அதோட interview க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் ஒரு அப்டேட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்களாகவே உங்களோட கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துருந்துச்சு. நிறைய பேர் அதில் லாகின் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட டேட்டாஸ்லாம் கரெக்டாக காமிச்சிது. நேமு, அப்பா பேர் என்ன, கம்யூனிட்டி எல்லாமே கரெக்டாக காமிச்சிது. ஆனால் அந்த கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுற காலத்தில் மட்டும் you are not short listed for an interview அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது. நான் செலக்ட் ஆகிட்டேனா இல்லையா அப்படின்றதே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு என்ன அப்படின்ற ஒரு முடிவை வந்து அவங்களும் தீர்க்கமாக சொல்லலை. அதாவது அஃபிஷியலாக tnrd சம்மந்தமாக எதுவுமே சொல்லலை. இந்த காரணத்தினால தான் இப்படி வருது, இது கொஞ்ச நாளில் சரியாயிடும், இல்லை இந்த மாதிரி தான் செலெக்ஷன் ப்ராசஸ், இந்த மாதிரி தான் இந்த மெத்தடில் தான் நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவங்க தெளிவாக சொல்லலை. ஸோ அதனால வந்து நிறைய பேர் குழப்பமாயிடுச்சு. ஒரு வேளை வெயிட் பண்ணி பார்க்கலாமா, இல்லை கொஞ்ச நாள் கழித்து அப்டேட் ஆகுமா, இல்லை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்காக இதை வந்து அப்டேட் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அவங்க கால் லெட்ரு வந்து எல்லாருக்குமே அனுப்பலை. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த 85 மார்க்குக்கு வெயிட்டேஜ் எடுப்பாங்க பாருங்கள். அதாவது 10th எடுத்த மார்க்கு ப்ளஸ்ஸு அவங்க ஒரு குறிப்பிட்ட மார்க் வந்து வெயிட்டேஜ் எடுத்து மொத்தம் 85 மார்க்குக்கு கன்வெர்ட் பண்ணி அதில் யார் மெரிட்டில் வந்திருக்காங்களோ 1:5, அதாவது ஒரு வேக்கன்சிக்கு 5 நபர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு கம்யூனிட்டியில் ஒரு கோட்டாவில் வந்து ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது அப்படின்னா, அது கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 1:5, அந்த 200 பேர்லேருந்து 5 பேரை மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 5 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5, அந்த 85 மார்க் கன்வெர்ட் பண்ணி அந்த 85ல் யார் யாரெல்லாம் ஹையஸ்ட்டாக இருக்கிறாங்களோ மேலே ஃபஸ்ட்லேருந்து 5 வரைக்கும் முதல் 5 நபர்களை மட்டும்தான் அவங்க தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் யார் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து இப்போ நம்ம பார்த்துக்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி tnrd அப்படிங்கிற ஒரு சைட்டில் வந்து நீங்கள், அதான் நம்ம தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி லிங்க்கில் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு லிங்கே இருக்குது பாருங்கள். ஆனால் interview டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, 12ஆம் தேதி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது என்ன காரணத்தினால தெரில, அதை வந்து ஒத்தி வச்சுட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட பேர் அதில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும்ல. நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம், நம்மளோட வெயிட்டேஜ் மார்க் எவ்வளோ வந்திருக்கு, நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் விருப்பப்பட்டிருப்பீங்க. அதுக்கான லிங்க்கு செகண்டாக இருக்குது பாருங்கள். இந்த ranking of short listed candidates for interview for the post of panchayat secretary அப்படின்னு இருக்குது பாருங்கள். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் நேமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ டிஸ்ட்ரிக்ட் நேமுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விழுப்புரம், ஃபார் எக்ஸாம்பிள் விழுப்புரம்னு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கம்யூனல் கேட்டகரி. இப்போ கம்யூனல் கேட்டகரி வந்து பிசி போட்டாச்சு. பிசியில் என்ன ரிசர்வேஷன் நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க. பிசியில் வந்து ஜென்ரல் போட்டிருக்கலாம், பிஎஸ்டிஎம் போட்டிருக்கலாம், நெக்ஸ்ட்டு வந்து இந்த டிஃப்ரென்ஷியபிள்டு போட்டிருக்கலாம், அந்த மாதிரி வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனு இந்த மாதிரி போட்டிருக்கலாம்ல. அதில் உங்களுடைய கேட்டகரி என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு போடலாம். இப்போ வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பிசியில் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, அதாவது மாற்றுத்திறனாளி கோட்டா வந்து ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த ஒரு வேக்கன்சிக்கு 1:5, அஞ்சே அஞ்சு நபர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அந்த 5 நபர்களோட பேரும் கீழே வந்து காமிக்கும். அது வந்து ஷோன்ற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். இதில் வந்து க்ரீன் கலரில் காமிக்குது பாருங்கள். இந்த 5 நபர்கள் மட்டும்தான் interview க்கு தேர்வானவங்க. இதுக்கு கீழே இவங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து interview க்கு தேர்வு ஆகாதவங்க, மார்க் வந்து இவங்க கம்மியாக எடுத்தவங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட் ஆஃப் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், விழுப்புரத்தில் பிசி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனு, இவர் வந்து உத்தமன், டி உத்தமன் அப்படிங்கிறவர் வந்து டென்த்தில் வந்து 402 மார்க் எடுத்திருக்காரு. இவரோட வெயிட்டேஜ் 85க்கு கன்வெர்ட் பண்ணும்போது 68.340, 68.340 இந்த மார்க் வந்திருக்கு. இவர் தான் வந்து இந்த பிசி மாற்றுத்திறனாளியில் விழுப்புரத்தில் ஃபஸ்ட்டு ரேங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணராஜ் அப்படிங்கிறவர் 63, அடுத்து வந்து ஹரிகிருஷ்ணா 55, அடுத்து வந்து சபரிநாதன் 50, விஜய் 42. இவங்க தான் அந்த 5 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க. 1:5 அப்படின்ற ரேஷியோவில் செலக்ட் ஆகிட்டாங்க, க்ரீன் கலரில் காமிக்கிறவங்க. அதுக்கு அடுத்து இருக்குது பாருங்கள், செந்தில் முருகன் அப்படிங்கிறவர் வந்து 6வது இடத்தை பிடிச்சிருக்காரு. அவருடைய மார்க் பார்த்தீங்க அப்படின்னா 42.670. இப்போ இவங்கெல்லாம் செலக்ட் கிடையாது. இதனால தான் நிறைய பேருக்கு வந்து அந்த வெப்சைட்லேயே வந்திருக்கு, you are not selected short listed அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ அதுக்கான விளக்கம் இதுதான். இதை வந்து அவங்க முன்னாடியே விடுத்து இந்த மாதிரி ஒரு லிங்க் விட்டுருந்தாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் வந்திருக்காது. விடாததுனால தான் நிறைய பேர் வந்து என்னாச்சு, எப்படி எப்படி கூப்பிடுவாங்க, எப்படி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியாமல் ஒரு மர்மமான முறையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொன்னாங்க. கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா 10th மார்க்கை வச்சு தான் இதை வெயிட்டேஜ் மார்க் எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதை வேறு ஒரு டிஸ்ட்ரிக் பார்த்தீங்க, இப்போ வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் தான். இப்போ பிசி முஸ்லீமில் ஒரே ஒரு வேக்கன்சி தான். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 1:5 அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. இதில் என்ன ஒன்றுனா நோ கேண்டிடேட்ஸ், அதாவது no candidate short listed based on the 1:5 selection ratio have been highlighted in green. அதான் நம்ம சொன்னது தான், க்ரீனில் இருக்கிறது வந்து செலக்ட் ஆனவங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போது இதிலே பார்த்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆனவங்களும் போட்டிருக்காங்க. அதாவது மூணு ஃபார்மேட்டு, க்ரீன் கலரில் இருக்கிறவங்க செலக்ட் ஆனவங்க, நார்மலாக இருக்கிறது வந்து candidates not short listed under the specific communal or reservation கேட்டகரியில் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிஜெக்ட் ஆன லிஸ்ட்டும் போட்டிருக்காங்க. ரிஜெக்ட் ஆன லிஸ்ட்டு எப்படி போட்டிருக்காங்க அடுத்து, ஆமாம், என்ன ரீசன் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு சீரியல் நம்பர் 1, அதுக்கு பக்கத்துலேயே ரிஜெக்ட் ரீசன் போட்டிருக்காங்க. அதாவது இவங்க வந்து ரெமிஜா அவங்க வந்து இவங்க வந்து விடோ கேட்டகரியில் வரல அப்படின்ற ரீசன் போட்டு ரிஜெக்ட் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ரிஜெக்ட் ஆயிருந்ததுன்னா என்ன ரீசனுக்காக ரிஜெக்ட் போட்டிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த கேட்டகரியில் நீங்கள் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய செலெக்ஷன் ஆர்டர் இருக்கா வந்துடும். அப்படி இல்லை செலெக்ஷன் ஆகலை அப்படின்னா உங்களுடைய ரேங்க் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம் அப்படின்ற ரேங்க் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து புதுசாக tnrd Tamil Nadu ரூரல் டெவலப்மெண்ட்டில் வந்திருக்க ஒரு புதிய அப்டேட். அதே போல் இதில் என்ன ஒன்றுன்னா interview டேட் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஒரு வேளை லிஸ்ட்டில் ஏதாச்சும் குளறுபடி இருக்கா இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ லிஸ்ட்டு புது லிஸ்ட் கூட வரலாம். ஸோ இதை வந்து கண்டினியூவாக செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.